மாரி சீரியல் அப்கமிங் எபிசோடுக்கான ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்கள் பொண்ணான கையை வச்சு நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. உங்களோட சின்ன லைக் சப்ஸ்கிரைப் கூட எனக்கு பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும்ல. ஃபஸ்ட்டு சீனில் நம்ம மாரி வந்துட்டு ஒரு ரோஜா பூ எடுத்து கையில் வச்சு நின்றுட்டு இருக்காங்க, அந்த ரோஜா பூ தொட்டியை. அப்போ சூர்யா வந்துட்டு டக்குன்னு மாரியை வந்துட்டு தூக்கிடுறாங்க. தூக்குனதும் என்ன ஹஸ்பண்டு சார் நீங்கள் இறக்க விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு மாரி வந்துட்டு ஒரு மாதிரி வெக்கப்பட சூர்யா சொல்கிறாரு, உன் கையில் பூ தொட்டி இருக்குது, என் கையில் ஒரு பூ கொத்தே இருக்குது அப்படின்றாரு. மாரி வந்துட்டு அப்படியே வெக்கப்பட்டுக்கிட்டு கண்ணை முடிக்கிறாங்க. சூர்யா வந்துட்டு தூக்கிக்கிட்டே மாரியை ரூம் வரைக்கும் கூப்பிட்டு போகிறாங்க. உள்ளே பார்த்தா ஹனிமூன் செட்டப்போட ரூம்லாம் பக்காவாக பயங்கரமாக இருக்குது. மாரியை வந்துட்டு மெதுவாக அந்த ரோஜா பூ தொட்டியை இது ஜன்னலோர வச்சுட்டு உட்கார சொல்கிறாங்க. மாரி வந்துட்டு உட்காந்துக்கிறேன். மாரி I love you அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன ஹஸ்பண்டு சார் நீங்கள் இப்படிலாம் பேசுகிறீங்க அப்படின்றாங்க. உன் வாயால் நான் இதை கேட்கணும்னு ஆசையாக இருக்கேன், நான் உனக்கு I love you சொன்னேன்ல, நீ எனக்கு சொல்ல மாட்டியா மாரி, சொல்லு அப்படின்றாங்க. போங்க ஹஸ்பண்டு சார் எனக்கு ரொம்ப வெக்க வெக்கமாக வருது அப்படின்றாங்க. எனது வெக்க வெக்கமாக வருதா, இதுக்கே இப்படின்னா அப்புறம் ஹனிமூனுக்கெல்லாம் எப்படி அப்படின்னு சொல்ல, என்ன ஹஸ்பண்டு சார் இப்படிலாம் பேசுகிறீங்க, எனக்கு ரொம்ப கூச்சமாக இருக்குது அப்படின்றாங்க மாரி. இவ்வளோ நாளே நான் வெறும் ஹஸ்பண்டாக மட்டும் பேசினேன், இப்போ தான் நான் வந்துட்டு ஹஸ்பண்டு லவ்வராக பேசுகிறேன் அப்படின்னு சொல்ல மாரி வந்துட்டு கீழே குனிஞ்சிட்டே வெக்கப்பட்டுட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த ப்ரோமோ வந்துட்டு முடிஞ்சிருச்சு.